அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களையும் பார்க்கலாம். இன்று பதினான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் மாசி மாதம் இரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பதினோரு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி முப்பத்தைந்து நிமிடம். சூரிய லக்னம் கும்பம். திருவோணம் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுக்கான டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று பதட்டமான சூழ்நிலைகள் காணப்படும். ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு ஆறுதல் அளிக்கும். மேலும் உங்களுடைய அனுபவம் விரிவடையும். மேலதிகாரிகளுடன் மோதல்கள் ஏற்படும் என்பதால் வார்த்தைகளில் கவனம் தேவை. பொறுமையாக இருக்க வேண்டும். விமர்சனங்களை விளையாட்டாக எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்கள் இருவருக்கும் இடையே காணப்படும் குறைந்த புரிந்துணர்வு காரணமாக உங்க துணையிடத்துல நட்பான முறையில அணுக இயலாது. பணம் சம்பந்தப்பட்ட முடிவுகள் எடுக்க ஏதுவான நாள் அல்ல. அது மட்டும் இல்லாமல் புதிய முயற்சிகள் தவறான பலன்கள் மற்றும் நஷ்டத்தை ஏற்படுத்தலாம். தலைவலியால் அவதிப்பட நேரிடலாம். ஆரோக்கியமாக இருக்க அமைதியான மனநிலையில நீங்க இருக்க வேண்டும். ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, உங்களுடைய லட்சியங்களை அடைய நீங்க கடுமையாக போராட வேண்டும். உங்களுடைய உணர்வுகளை கட்டுப்படுத்தி அமைதியாக இருக்க வேண்டும். முக்கியமான முடிவுகள் எடுப்பது தள்ளி போடுவது நல்லது. அது மட்டும் இல்லாமல் பணிகள் அதிகமாக காணப்படும். குறித்த நேரத்துல பணிகளை முடிக்க இயலாத நிலை ஏற்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக உங்க துணையிடத்துல நல்லுறவை பராமரிக்க இயலாது. குடும்ப நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. அதிகரிக்கும் பொறுப்புகளை சமாளிக்க வேண்டியிருக்கும். தந்தையின் உடல் நலம் பற்றிய உங்களுக்கு சிறப்பானதாக இருக்காது. பணம் செலவு செய்ய வாய்ப்பிருக்கு. கவனமாக இருப்பது ரொம்பவே நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, மகிழ்ச்சியான தருணங்கள் காணப்படும். உங்களுடைய இலக்குகளை வெற்றி பெற வேண்டும் என்ற உறுதி உங்களிடம் காணப்படும். விரைந்து முடிவெடுக்கும் வகையில நேர்மறை எண்ணங்கள் காணப்படலாம். பணிகளை அனுபவித்து செய்து மகிழ்ச்சி அடைவீங்க. சக பணியாளர்களுடன் உறவு நல்ல ஒரு முறையில இருக்கு. அலுவலகத்துல மகிழ்ச்சியான தருணங்கள் காணப்படலாம். உங்களுடைய வீட்டுல நடக்க இருக்கும் விழா ஒன்றை பற்றி உங்க துணையிடத்துல நீங்க கலந்தோசிப்பீங்க. இதனால் நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படலாம். சேமிப்பு அதிகரிக்கும் அதிர்ஷ்டம் காணப்படும். உங்களுடைய பிரியமானவருடன் வீட்டு விசேஷத்திற்காக பணத்தை செலவு செய்வீங்க. உங்களிடம் காணப்படும் மனோபலம் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு.
கடகம் ராசி நண்பர்களே, அன்றாட செயல்களை நீங்க கவனமாக செய்ய வேண்டும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். உங்களுடைய மனதுல சஞ்சலமான எண்ணங்கள் காணப்படலாம். ஆன்மீகத்துல ஈடுபடுவீங்க. இதன் மூலம் உங்களுடைய மன கட்டுப்பாட்டை நீங்க அடையலாம். அதிகரிக்கும் பணிகள் காரணமாக உங்களுடைய பணிகளை குறித்த நேரத்துல முடிக்க இயலாத நிலை ஏற்படும். உங்களுடைய உணர்வுகளை உங்க துணையிடத்துல வெளிப்படுத்துவீங்க. உறவின் நல்லிணக்கத்தை தக்க வைக்க இந்த உறவை நீங்க தவிர்ப்பது நல்லது. உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யும் அளவுல போதுமான பணம் காணப்படாது. தேவையற்ற செலவுகள் காணப்படலாம். இது உங்களை பாதிக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. சளி மற்றும் இருமல் போன்ற பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, உங்க துணையிடத்துல கவலைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கவனமாக இருப்பது ரொம்பவே நல்லது. பணியிடத்துல காணப்படும் சவால்கள் காரணமாக ஓய்விற்கு நேரம் கிடைக்காது. திட்டமிட்டு பணிகளை முறையான ஆற்ற வேண்டும். உறவு முறைகளை பொறுத்தவரை உங்க துணையிடத்துல அதை வெளிப்படுத்துவீங்க. உறவின் நல்லிணக்கத்தை ஏற்படுத்த இத்தகைய உணர்வுகளை நீங்க தவிர்ப்பது நல்லது. குடும்பத்திற்காக செலவு செய்வீங்க. அதிகரிக்கும் பொறுப்புகள் காரணமாக அதிக பணம் செலவு செய்ய நேரலாம். உங்க தாயின் உடல்நலத்திற்காக செலவு செய்ய வாய்ப்பு இருக்கு. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. கன்னிராசி நண்பர்களே, யதார்த்தமான அணுகுமுறை தேவை. உங்களுடைய வளர்ச்சியில தடைகள் காணப்படும். இன்று சராசரியான பலன்களே காணப்படலாம். பணியிடத்துல வெற்றி காண்பதற்கு கடினமான முயற்சி வேண்டும். திறமையாக பணியாற்ற திட்டமிட வேண்டும். கருத்து வேறுபாடு காரணமாக உங்க துணையிடத்துல தவறான புரிந்துணர்வு காணப்படலாம். இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை திருப்திகரமாக இருக்காது. உங்க குடும்பத்திற்காக தேவையற்ற செலவுகள் செய்ய வாய்ப்பு இருக்கு. உணவு முறையில கவனம் தேவை. உணவு ஒவ்வாமை ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கவனமாக இருப்பது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லலாம். துலாம் ராசி நண்பர்களே, மகிழ்ச்சி அளிக்கத்தக்க வகையில வளர்ச்சி காணப்படும். உங்களிடம் எதிர்காலத்தை பற்றிய பரந்த நோக்கு காணப்படும். உங்களுடைய இலக்குகளை வெற்றி அடைய கடினமாக உழைப்பீங்க. உங்களுடைய வழியில வரும் தடைகளை நீங்க தகர்த்தெறிவீங்க. பலன்கள் அதிகம் எதிர்பார்க்காமல் பணியாற்றுவீங்க. இதனால் குறித்த நேரத்துல உங்களுடைய பணிகளை நீங்க ஆற்றலாம். மேலதிகாரிகளின் பாராட்டையும் ஆதரவையும் நீங்க பெறுவீங்க. உங்க துணையிடத்துல நேர்மையாகவும் விசுவாசமாகவும் இருப்பீங்க. இதனால் இருவரும் உறவில் பராமரிக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் அதிகமாக காணப்படும். வங்கி இருப்பு உங்களுக்கு சாதகமான வகையில பராமரிக்கக்கூடியதாக இருக்கு.
ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. உங்களிடம் சிறந்த ஒரு ஆற்றல் காணப்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய லட்சியங்களை அடைய இந்த நாளை நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். இன்று உங்கள் வளர்ச்சி மற்றும் முன்னேற்றம் உறுதியானது. இன்று நீங்கள் முக்கியமான முடிவுகளை எடுப்பீங்க. பணிகளை குறித்த நேரத்துல முடிப்பீங்க. உங்களுடைய பணிக்கு மேலதிகாரிகளின் அங்கீகாரம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. உங்க துணையிடத்துல நம்பிக்கை உணர்வுகளை பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படும். இன்று பணப்புழக்கம் சீராக இருக்கு. நிதி வளர்ச்சிக்கு உங்களுடைய ஆற்றலை நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். பெரிய அளவிலான ஆரோக்கிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. இன்று நீங்கள் அதிக ஆற்றலுடன் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். தனுசு ராசி நண்பர்களே, பதட்டமான சூழ்நிலைகள் காணப்படும். சாதகமற்ற பலன்களை தவிர்க்க பிறருடன் உரையாடும் போது கவனமாக இருக்க வேண்டும். இசை கேட்பது, பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் ஈடுபடுவது உங்களுடைய மனதிற்கு ஆறுதல் தரும். சக பணியாளர்களால் சில இடையூறுகளை நீங்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்கு. பணி சூழல் நல்ல முறையில் இருக்காது. அனுசரணையான போக்கு தேவை. உங்க துணையிடத்துல நியாயமாகவும் அமைதியாகவும் உரையாட வேண்டியது நல்லது. குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக விவாதம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். பணப்புழக்கம் சீராக இருக்கு. அதிகரிக்கும் செலவுகள் காரணமாக உங்களால் சேமிக்க இயலாது. ஓய்வெடுப்பதற்கான நேரம் கிடைக்காது. கால்வலியால் நீங்கள் அவதிப்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்று காணப்படும் கடினமான சூழல் காரணமாக தன்னம்பிக்கை குறைந்து காணப்படும். நம்பிக்கையை வளர்த்து கொள்வதன் மூலம் இந்த சூழ்நிலைகளை நீங்கள் ஜெயிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பிரார்த்தனை நல்ல ஒரு பலன்களை பெற்றுத்தரும். பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. பணியின் தாமதங்கள் காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். குழப்பமான மன உணர்வுகள் காரணமாக உங்கள் துணையிடத்தில் அதை வெளிப்படுத்துவீங்க. இருவரும் சமமாக பழக, மகிழ்ச்சியாக நட்புடன் பழக வேண்டும். பண இழப்புகள் ஏற்படலாம். உங்களின் பிரியமான ஒருவரின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய வாய்ப்பிருக்கு. தோல் சம்பந்தமான ஒவ்வாமை காணப்படும். எண்ணெய் பதார்த்தங்களை தவிர்க்க வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கும்பம் ராசி நண்பர்களே, உங்களுக்கு இனிமையான ஒரு நாளாக இருக்கு. புதிய முயற்சிகள் தொடங்க இந்த நாளை நீங்கள் பயன்படுத்துங்கள். இது உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை பெற்றுத்தரும். நம்பிக்கை எண்ணத்தை நீங்கள் வளர்த்து கொள்வது நல்லது. தொழிலை பொறுத்தவரை பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பது உங்களுக்கு எளிதாக இருக்கு. சக பணியாளர்களிடமிருந்து ஆதரவும் மேலதிகாரிகளின் நன்மதிப்பையும் கிடைக்க பெறுவீங்க. உங்கள் துணையிடத்துல நகைச்சுவை உணர்வுகளை பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் உங்கள் துணை மகிழ்ச்சி வைக்கக்கூடியதாக இருக்கு. பண வரவு அதிகமாக காணப்படும். உங்களுடைய வங்கி இருப்பு கணிசமாக உயரும். இன்று ஆற்றலுடன் காணப்படுவீங்க. இதனால் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, விரும்பிய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய இலக்குகளை நீங்கள் எளிதில் அடையலாம். உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையில் பயனுள்ள திட்டங்களை நீங்கள் திட்டுவீங்க.
பணியிடத்தில் முன்னேற்றகரமான பலன்கள் காணப்படும். பல நன்மைகளை அடைவதற்கு சாத்தியம் இருக்கு. கூடுதல் ஊக்கத்தொகை மற்றும் சலுகைகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. மிக நெருங்கிய நண்பர் ஒருவரின் திருமண விழாவில் இருவரும் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவீங்க. இது உங்களின் வாழ்க்கை துணைக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். பண வரவு சாதகமாக இருக்கு. உங்களின் சேமிப்பு ஆற்றல் உயரக்கூடியதாக இருக்கு. பொருளாதார பாதுகாப்பு காணப்படலாம். உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.